இன்றைக்கி HRP kitchen and tips சேனலில் ரொம்பவே சூப்பரான கோயில் pulliyodhara எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இதில் இருக்குது. எள்ளு, தனியா, வெந்தயம், சீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டு இப்போ இதெல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே இப்போ வந்து வானல் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதை தனியா, மிளகு, மிளகாய் இதோட வாசனைலாம் மாறுற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போது நம்ம அதெல்லாம் அந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் வந்து கடலப்பருப்பு, கடுகு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது மீடியம் சைஸில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா இது பொரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். வந்து கலந்தாச்சு. இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்தோடனே கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் ஆட் பண்ணி இறக்கிடலாம். அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிச்சு வரும்போது ஃபைனலாக கொஞ்சோண்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணி இதை இறக்கிடலாம். நல்லா சுண்டை வச்சு இறக்குங்க. சூப்பரான கோயில் ஸ்டைல் pulliyodhara வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
ரொம்பவே அருமையான pulliyodhara வந்து தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து கோயில் ஸ்டைலில் pulliyodhara வந்து நம்ம பண்ணியிருக்கிறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாசனை வேறு லெவலில் இருக்குது. ஸோ ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. மகமா வாசனையோட கோயில் ஸ்டைல் pulliyodhara வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருந்ததுங்க. உண்மையாலே செம டேஸ்ட்டு. மேலே நல்லெண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அதை விட டேஸ்ட் வேறு சொல்லவே வேணாம். தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.